கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். ஒருவன் சொன்னான், என்னுடைய தகப்பனாருக்கு பேச வேண்டிய தலைப்பு இன்னதென்று சொல்லிவிட்டால் போதும், அவர் ஒரு மணி நேரம் அதை பற்றிய சில குறிப்புகளை எடுத்துக்கொண்டு 2 மணி நேரம் அவர் பேசுவார். அவருக்கு அவ்வளவு அரசியல் அனுபவமும் அறிவாற்றலும் உண்டு என்று சொன்னான். உடனே மற்றவன் சொன்னான், என்னுடைய தகப்பனாருக்கு தலைப்பு கொடுத்து விட்டால் போதும், அவர் குறிப்புகள் எதையும் வைத்துக் கொள்ளாமலேயே ஒரு மணி நேரம் பேசுவார், அவர் அப்படிப்பட்ட அறிவாற்றல் மிகுந்தவர் என்று சொன்னான். உடனே மற்றவன் சொன்னான், என்னுடைய தகப்பனுக்கு என்ன தலைப்பு என்று சொல்லவே வேண்டாம், மணிக்கணக்காக அவர் பேசிக்கொண்டே இருப்பார். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், அருகில் இருக்கிற டீ கடையிலே என் தகப்பன் காலையிலிருந்து சாயந்தரம் வரை உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்பார். மேடை ஏற்றினாலும் அப்படியேதான் பேசிக்கொண்டே இருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு ஆற்றலும் அறிவும் உண்டு என்று சொல்லி சொன்னான். வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? அப்படியானால் தலைப்பு இன்னதென்றே தெரியாமல் மனம் போன போக்கிலே பேசுகிற ஒரு நபர். அதைத்தானே இன்றைக்கு உலகத்தில் எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதையோ பேசுகிறோம், எதையோ கேட்கின்றோம், எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை குறித்த ஒரு அர்த்தம் உள்ளவர்களாக நாம் தெரிவிக்கும் கருத்துக்கள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதை யோசிக்காமல் பேசிக்கொண்டேதான் இருக்கிறோம். நாம் வேலை செய்யும் இடத்திலும் வேலை செய்யாத இடத்திலும் அநேக வீண் பேச்சுக்களை மக்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. 2 தீமோத்தேயு 2:16 வசனம், சீர்கேடான வீண் பேச்சுக்களுக்கு விலகியிரு, அவைகளால் கள்ளப்போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களாவார்கள். 1 தீமோத்தேயு 1:5 வசனம், கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனச்சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். ஆம், சுத்த மனச்சாட்சியில் பிறக்கும் அன்பு, இதுதான் கற்பனையின் பிரதான பொருள். சுத்த மனச்சாட்சி உடையவர்களாய் நாம் பேசுகிறவர்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறதா என்பதை யோசித்து நாம் பேசும்படிக்கு அழைக்கப்படுகிறோம். இந்த நாளிலும் நம்மை சீர்தூக்கி பார்த்து கர்த்தரோடு ஒப்புரவாகும்படிக்கு நல்ல நேரத்தையும் காலத்தையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கே நன்றி செலுத்துவோமாக.